பொன்னியின் செல்வன்இரண்டாம் அத்தியாயம்ஆழ்வார்க்கடியான் நம்பி. ஏரிக்கரையிலிருந்து கீழிறங்கி தென்திசை சென்ற பாதையில் குதிரையை செலுத்திய போது வந்தியத்தேவனுடைய உள்ளம் ஏரி அலைகளின் மீது நடனமாடிய படகைப் போல் ஆனந்த கூத்தாடியது. உள்ளத்தின் உள்ளே மறைந்து கிடந்த குதூகலம் பொங்கித் ததும்பியது. வாழ்க்கையில் வேறு யாரும் காணாத அதிசய அனுபவங்களை தான் அடையும் காலம் நெருங்கி விட்டதென்று அவனுடைய உள்ளுணர்ச்சி சொல்லியது. சோழ நாட்டை அணுகும் போதே இவ்வளவு ஆனந்த கோலாகலமாயிருக்கிறதே, கொள்ளிடத்தை தாண்டி விட்ட பின்னர் அச்சோழ நாட்டின் நீர்வளமும் நிலவளமும் எப்படி இருக்கும்? அந்நாட்டில் வாழும் மக்களும் மங்கையரும் எப்படி இருப்பார்கள்? எத்தனை நதிகள், எத்தனை குளங்கள், எத்தனை தெளிநீர் ஓடைகள்! கவிகளிலும் காவியங்களிலும் பாடப்பெற்ற பொன்னி நதியின் காட்சி எப்படி இருக்கும்? அதன் கரைகளிலே பூத்து குலுங்கும் புன்னை மரங்களும் கொன்னை மரங்களும் கடம்ப மரங்களும் எத்தகைய மனோகரமான காட்சியாயிருக்கும்! நீரோடைகளில் குவளைகளும் குமுதங்களும் கண்காட்டி அழைப்பதும் செந்தாமரை முகமலர்ந்து வரவேற்பதும் எத்தகைய இனிய காட்சியாயிருக்கும்! காவேரியின் இரு கரைகளிலும் சிவபக்தி செல்வர்களான சோழ பரம்பரையினர் எடுப்பித்த அற்புத வேலைப்பாடமைந்த ஆலயங்கள் எவ்வளவு அழகாயிருக்கும்! ஆஹா! பழையாறை நகர் சோழ மன்னர்களின் தலைநகர். பூம்புகாரையும் உறையூரையும் சிறிய கிராமங்களாக செய்துவிட்ட பழையாறை. அந்நகரிலுள்ள மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் படை வீடுகளும் கடை வீதிகளும் சிவாலய கற்றளிகளும் திருமாலுக்குரிய விண்ணகரங்களும் எப்படி இருக்கும்? அந்த ஆலயங்களின் இசை வல்லவர்கள் இனிய குரலில் தேவார பாடல்களையும் திருவாய்மொழி பாசுரங்களையும் பாட கேட்போர் பரவசமடைவார்கள் என்று வந்தியத்தேவன் கேள்வியுற்றிருக்கிறான். அவற்றையெல்லாம் கேட்கும் பேறு தனக்கு விரைவில் கிடைக்கப் போகிறது. இது மட்டும்தானா? சில நாட்களுக்கு முன்பு வரையில் தான் கனவிலும் கருதாத சில பேறுகள். இது மட்டும்தானா? சில நாளுக்கு முன்பு வரையில் தான் கனவிலும் கருதாத சில பேறுகள் கிடைக்கப்போகின்றன. வீரத்திலும் வேலனையும் அழகில் மன்மதனையும் நிகர்த்த பரகாந்த சுந்தர சோழ மகாராஜாவை நேருக்கு நேர் காணப்போகிறான். அவ்வளவுதானா? அவருடைய செல்வ புதல்வி ஒப்புயர்வில்லாத நாரிமணி குந்தவை பிராட்டியையும் காணப்போகிறான். ஆனால் வழியில் தடை ஏதும் இல்லாமல் இருக்க வேண்டும். எந்த தடை நேர்ந்தால் என்ன? கையிலே வேல் இருக்கிறது, இடையிலே தொங்கிய உறையிலே வாள் இருக்கிறது, மார்பிலே கவசம் இருக்கிறது, நெஞ்சிலே உரம் இருக்கிறது. ஆனால் மாதண்ட நாயகர் இளவரசர் ஆதித்யர் ஒரு பெரிய முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார். ஒப்புவித்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு யாரிடமும் சண்டை பிடிக்கக்கூடாதென்று. அந்த கட்டளையை நிறைவேற்றுவதுதான் மிகவும் கடினமாயிருந்தது.
இவ்வளவு தூரமும் பிரயாணம் செய்தபோது நிறைவேற்றிவிட்டது. இன்னும் 2 நாளைய பிரயாணம்தான் மிச்சமிருக்கிறது. அதுவரை பொறுமையுடன் இருந்தாக வேண்டும். ஆதவன் மறைவதற்குள் கடம்பூரை அடைய வேண்டும் என்ற கருத்துடன் சென்று கொண்டிருந்த வந்தியத்தேவன் சிறிது நேரத்துக்கெல்லாம் வீரநாராயணபுர விண்ணகரக் கோயிலை நெருங்கினான். அன்று ஆடி திருமஞ்சன திருவிழாவும் சேர்ந்திருந்தபடியால் கோயிலை சுற்றியுள்ள மரத்தோப்புகளில் பெரும் ஜனக்கூட்டம் சேர்ந்திருந்தது. பலாச்சுளைகளும் வாழைப்பழங்களும் கரும்பு களிகளும் பலவகை தின்பண்டங்களும் விற்பவர்கள் ஆங்காங்கே கடை வைத்திருந்தார்கள். பெண்கள் தலையில் சூடிக்கொள்ளும் மலர்களையும் தேவ பூஜைக்குரிய தாமரை மொட்டுக்கள் முதலியவற்றையும் சிலர் விற்று கொண்டிருந்தார்கள். தேங்காய், இளநீர், அகில், சந்தனம், வெற்றிலை, வெல்லம், அவல், பொறி முதலியவற்றை சிலர் குப்பல் குப்பலாக போற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆங்காங்கே வேடிக்கை வினோதங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஜோசியர்கள், ரேகை சாஸ்திரி வல்லவர்கள், குறி சொல்கிறவர்கள், விசக்கடிக்கு மந்திரிப்பவர்கள் இவர்களுக்கு அங்கொன்றும் குறையில்லை. இதையெல்லாம் பார்த்து கொண்டு சென்ற வந்தியத்தேவன் ஓரிடத்தில் ஒரு பெருங்கூட்டம் நின்று கொண்டிருப்பதையும் அந்த கூட்டத்திற்குள்ளே இருந்து யாரோ சிலர் உரத்த குரலில் வாக்குவாதம் செய்வதையும் கவனித்தான். என்ன விவாதம் நடைபெறுகிறது என்று அறிந்து கொள்ள அவனுக்கு ஆவல் பீறிக்கொண்டு எழுந்தது. அந்த ஆவலை அடக்கிக் கொள்ள அவனால் முடியவில்லை. கூட்டத்துக்கு வெளியே சாலை ஓரமாக குதிரையை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினான். குதிரையை ஆங்காங்கே நிற்கும்படி தட்டி கொடுத்து சமிக்கையால் சொல்லிவிட்டு அங்கேயே நிற்கும்படி சொல்லிவிட்டு கூட்டத்தை பிளந்து கொண்டு உள்ளே போனான். அங்கே விவாதத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் 3 பேர்தான் என்பதை பார்க்க அவனுக்கு வியப்பு ஏற்பட்டது. ஆனால் விவாதத்தில் ஈடுபட்டவர்கள் 3 பேர்தான் என்றாலும் கூட்டத்தில் இருந்தவர்கள் பலர் அவ்வப்போது அவர்களுக்கு உகுந்த வாதக்காரர்களாகி காட்சிக்கு கரகோஷங்கள் எழுப்பினார்கள். அதனால்தான் என்னமோ அவ்வளவு சத்தம் கேட்டது. பிறகு என்ன விவாதம் நடைபெறுகிறது என்பதை கவனித்தான். வாதமிட்ட மூவரில் ஒருவர் உடம்பெல்லாம் ஊர்த்வ புண்டரமாக சந்தனம் அணிந்து தலையில் முன் குடுமி வைத்திருந்த வைஷ்ணவ பக்த சிகாமணி. கையில் அவர் ஒரு குறுந்தடியும் வைத்திருந்தார். கட்டையாயும் குட்டையாயும் வைரம் பாய்ந்த திருமேனியாகவும் விளங்கினார். இன்னொருவர் தமது மேனியெல்லாம் பட்டை பட்டியாய் திருநீறு அணிந்திருந்த சிவபக்தர். மூன்றாவது மனிதர் காவி வஸ்திரம் தரித்து தலையிலும் முண்டனம் செய்து கொண்டிருந்தார். அவர் வைஷ்ணவரும் அல்ல, சைவரும் அல்லர். இரண்டையும் கடந்தவராக அத்வைத வேதாந்தி என தெரிய வந்தது. சைவர் சொன்னார், ஓ, ஆழ்வார்க்கடியான் நம்பியே, இதற்கு விடை சொல்லும். சிவபெருமானுடைய முடியை காண்பதற்கு பிரம்மாவும் அடியை காண்பதற்கு திருமாலும் முயன்றார்களா? இல்லையே. முடியும் மடியும் காணாமல் இருவரும் வந்து சிவபெருமானுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்தார்களா? இல்லையே. அப்படி இருக்க சிவபெருமானை காட்டிலும் உங்கள் திருமால் எப்படி பெரிய தெய்வம் ஆனார் என்று கேட்டார். இதை கேட்ட ஆழ்வார்க்கடி நம்பி தன் கைத்தடியை ஆட்டிக்கொண்டு, சரிதான் காணும் வீரசைவ பாததுளி பட்டரே, நிறுத்தும் உன் பேச்சை. இலங்கை அரசனாகிய தசகண்ட ராவனுக்கு உம்முடைய சிவன் வரங்கள் கொடுத்தாரே, அந்த வரங்கள் எல்லாம் எங்கள் திருமாலின் அவதாரமாகிய ராமபிரானின் கோதண்டத்தின் முன்னால் தவிடு பொடியாக போகவில்லையா? அப்படி இருக்க எங்கள் திருமாலை காட்டிலும் உங்கள் சிவன் எப்படி பெரிய தெய்வமானார் என்று கேட்டார். இந்த சமயத்தில் காவி வஸ்திரம் அணிந்திருந்த அத்வைத சந்நியாசி தலையிட்டு கூறியதாவது: நீங்கள் இருவரும் எதற்காக வீணில் வாதம் இடுகிறீர்கள்? சிவன் பெரிய தெய்வமா விஷ்ணு பெரிய தெய்வமா என்று எத்தனை நேரம் நீங்கள் வாதித்தாலும் விவகாரம் தீராது. இந்த கேள்விக்கு பதில் வேதாந்தம் சொல்கிறது. நீங்கள் கீழான பக்தி மார்க்கத்தில் இருந்து இருக்கிற வரையில்தான் சிவன் விஷ்ணு என்று சண்டையிடுவீர்கள். பக்திக்கு மேலே ஞான மார்க்கம் இருக்கிறது. ஞானத்துக்கு மேலே யாஷம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நிலையை அடைந்துவிட்டால் சிவனும் இல்லை விஷ்ணுவும் இல்லை. சர்வம் பிரம்ம மயம் ஜகத். ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியார் பிரம்ம சூத்திர பாஷ்யத்தில் என்ன சொல்கிறார் என்றால் என்று இழுத்தார். இச்சமயம் ஆழ்வார்க்கடியான் நம்பி குறுக்கிட்டு, சரிதான் காணும், நிறுத்தும். உம்முடைய சங்கராச்சாரியார் அவ்வளவு உபநிஷங்களும் பகவத்கீதைகளும் பிரம்மசூத்திரங்களும் பாஷணமும் எழுதிவிட்டு கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா? பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் மூடமதே என்று 3 வாட்டி சொன்னார். உம்மை போன்ற மௌஷிகரை பார்த்தவுடன் மூடமதே என்று சங்கராச்சாரியார் சொன்னார் என கூறியதும் அந்த கூட்டத்தில் ஆஹா கரமும் பரிகாச சிரிப்பும் கரகோஷமும் கலந்து எழுந்தன. ஆனால் சந்நியாசி சும்மா இருக்கவில்லை. அடடே முன்குடுமி நம்பி, நான் மூடமதி என்று நீ சொன்னது சரிதான். ஏனென்றால் உன் கையில் வெறுந்தடியை வைத்து கொண்டிருக்கும் நீ வெறுந்தடியன் ஆகிறாய். உன்னை போன்ற வெறுந்தடியனோடு பேச வந்தது என்னுடைய மூடமதியினால்தானே என்றார். ஓய் சுவாமிகளே, என் கையில் வைத்திருப்பது வெறுந்தடியல்ல. வேண்டிய சமயத்தில் உம்முடைய மொட்டை மண்டையை உடைக்கும் சக்தி உடையதாக்கும் என்று கூறிக்கொண்டே ஆழ்வார்க்கடியான் கையில் இருந்த குறுந்தடியை ஓங்கினான். அதை பார்த்து அவன் காட்சியார் ஓஹோ என்று ஆர்ப்பரித்தார்கள்.
அப்போது அத்வைத சுவாமிகள், அப்பனே, நிறுத்திக்கொள். தடி உன்னுடைய கையிலே இருக்கட்டும். அப்படியே நீ கைத்தடியினால் என்ன அடித்தாலும் அதற்காக நான் கோபம் கொள்ள மாட்டேன். உன்னுடன் சண்டைக்கும் வரமாட்டேன். அடிப்பதும் பிரம்மன், அடிபடுவதும் பிரம்மன். என்னை நீ அடித்தால் உன்னையே அடித்து கொள்வாயாக என்றார். ஆழ்வார்க்கடியான் நம்பி, இதை எல்லோரும் பாருங்கள். பிரம்மத்தை பரபிரம்மம் திருச்சாத்து சாத்தப் போகிறது. என்னை நானே தடி கொண்டு தாக்கப் போகிறேன் என்று தடியை கழற்றி கொண்டு சுவாமிகளை நெருங்கினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வல்லவராயனுக்கு ஒரு கணம் அந்த முன்குடுமி நம்பியின் கைத்தடியை வழிமறித்து பிடுங்கிக் கொண்டு அவனை அந்த தடியினால் நாலு சாத்து சாத்தலாம் என்று தோன்றியது. ஆனால் திடீரென்று சுவாமியை காணும். கூட்டத்தில் புகுந்து அவர் மறைந்து விட்டார். அதை பார்த்து கொண்டிருந்த வைஷ்ணவ கோஷ்டிகள் மேலும் ஆர்ப்பரித்தனர். ஆழ்வார்க்கடியான் வீர சைவருடைய பக்கமாக திரும்பி, ஓ பாத தூளி பட்டரே, நீர் என்ன சொல்கிறீர்? மேலும் வாதம் செய்ய விரும்புகிறீர்களா அல்லது சுவாமியைப் போல் நீரும் ஓட்டம் எடுக்கிறீர்களா என்றான். நானா? ஒரு நாளும் நான் அந்த வாய் வேதாந்தியை போல் ஓட்டம் எடுக்க மாட்டேன். என்னையும் உம்முடைய கண்ணன் என்று நினைத்தீரோ? கோபியர் வீட்டில் வெண்ணெய் திருடி உண்டு மத்தால் அடிபட்டவன் தானே உம்முடைய கண்ணன் என்று பாதத்துளி பட்டர் சொல்வதற்குள் ஆழ்வார்க்கடியான் குறுக்கிட்டான். ஏன் காணும்? உம்முடைய பரமசிவன் பிட்டுக்கு மண் சுமந்து முதுகில் அடிபட்டதை மறந்து விட்டீரோ என்று கேட்டுக்கொண்டு கைத்தடியை வீசிக்கொண்டு வீரசைவர் அருகில் நெருங்கினார். ஆழ்வார்க்கடியான் நல்ல குண்டாதி குண்டன். வீரசைவராகிய பாததுளிப்பட்டரோ சற்று மெலிந்த மனிதர். மேற்கூறிய இருவரையும் விவாதத்தில் உற்சாகப்படுத்தி வந்தவர்கள் தாங்களும் கைகலக்க ஆயத்தமாகி ஆரவாரம் செய்தார்கள். இந்த மூடச்சண்டையை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வல்லவராயன் மனதில் தோன்றியதில் அவன் நின்ற இடத்திலிருந்து சற்று முன்னால் வந்து, எதற்காக ஐயா நீங்கள் சண்டை போடுகிறீர்கள்? வேறு வேலை ஒன்றும் உங்களுக்கு இல்லையா? சண்டைக்கு தினவு எடுத்தால் இளநாட்டுக்கு போவதுதானே? அங்கே பெரும் போர் நடந்து கொண்டிருக்கிறது என்றான். நம்பி சற்றென்று அவனை திரும்பி பார்த்து, இவன் யாரடா நியாயம் சொல்ல வருகிறான் என்றான். கூட்டத்திலே இருந்தவர்களுக்கு சிலருக்கு வந்தியத்தேவனுடைய வீர தோற்றமும் அவனுடைய அழகிய முக விலாசமும் பிடித்திருந்தது. தம்பி, நீ சொல்லு, இந்த சண்டைக்காரர்களுக்கு நியாயத்தை எடுத்து சொல்லு. உனக்கு பக்க பலமாக நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். எனக்கு தெரிந்த நியாயத்தை சொல்கிறேன். சிவபெருமானும் நாராயணமூர்த்தியும் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்வதாக தெரியவில்லை. அவர்கள் சண்டை போட்டுக் கொள்வதாக தெரியவில்லை. அவர்கள் என்றும் சிநேகமாகவே சுமூகமாகவும் இருந்து வருகிறார்கள். அப்படி இருக்க இந்த நம்பியும் பட்டரும் எதற்காக சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று வல்லவராயன் கூறியதை கேட்டு அக்கூட்டத்தில் பலரும் நகைத்தார்கள். அப்போது வீரசைவ பட்டர், இந்த பிள்ளை அறிவாளியாகவே தோன்றுகிறான். ஆனால் வேடிக்கை பேச்சினால் மட்டும் விவாதம் தீர்ந்து விடுமோ? சிவபெருமான் திருமாலை விட பெரிய தெய்வமா இல்லையா என்ற கேள்விக்கு இவன் விடை சொல்லட்டும் என்றார்.
சிவனும் பெரிய தெய்வந்தான், திருமாலும் பெரிய தெய்வம்தான். இருவரும் சமமான தெய்வங்கள். யாரை வேண்டுமானாலும் தொழுது கொள்ளுங்கள். சண்டை எதற்கு என்றான் வல்லவரையன். இது எப்படி சொல்லலாம்? சிவனும் விஷ்ணுவும் சமமான தெய்வங்கள் என்று ஆதாரம் என்ன? ஆதாரமா? இதோ சொல்கிறேன். நேற்று மாலை வைகுண்டத்துக்கு போயிருந்தேன். அந்த சமயத்தில் பரமசிவனும் அங்கே வந்திருந்தார். இருவரும் சம ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுடைய உயரம் ஒன்றாகவே இருந்தது. ஆயினும் ஐயத்துக்கு இடமின்றி என் கையினால் முழம்போட்டு இருவர் உயரத்தையும் அளந்து பார்த்தேன். அடே பிள்ளாய், பரிகாசமாய் செய்கிறாய் என்று ஆழ்வார்க்கடியான் கர்ச்சனை செய்தான். கூட்டத்தினர் சொல்லு தம்பி சொல்லு என்றார்கள். அளந்து பார்த்ததில் இருவரும் சமமான உயரமே இருந்தார்கள். அதோடு விடாமல் சிவனும் திருமாலும் நேரிலே கேட்டுவிட்டேன். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயிலே மண்ணு என்று சொன்னார்கள். அவ்விதம் சொல்லி தங்களை பற்றி சண்டை போடுபவர்கள் வாயிலே போடுவதற்கு இந்த பிடி மண்ணையும் கொடுத்தார்கள் என்று கூறிய வல்லவராயன் என்று திறந்து காட்டினான். ஒரு பிடி மண் இருந்தது. அதை கூட்டத்தில் இருந்தவர்கள் வீச ஆரம்பித்தார்கள். அடை தூதர்களா நாஸ்திகர்களா என்று சொல்லிக்கொண்டு ஆழ்வார்க்கடியான் தன் கைத்தடியை சுழற்றி கொண்டு கூட்டத்துக்குள் பிரசவித்தான். ஒரு பெரிய கலவரமும் அடிதடி சண்டையும் அப்பொழுது அங்கே நிகழப்போயிருந்தன. நல்ல வேளையாக அந்த பெரிய சண்டை ஒரு சலசலப்புடன் நின்றது. சூராதி சூரர் வீர பிரதாபர் மாற பாண்டியன் படையை வீறு கொண்டு தாக்கி வேரோடு அறுத்த வெற்றிவேல் உடையார், 24 போர்களில் சண்டையிட்டு 64 விழுப்புண்களை பெற்ற திருமேனியர், சோலை நாட்டு தானாதிகாரி, தானிய பண்ட நாயகர், இறை விதிக்கும் தேவர் பெரிய பழுவேட்டரையர் விஜயம் செய்கிறார். பராக் பராக் வழிவிடுங்கள் என்று இடி முழங்கும் குரலில் கட்டியம் கூறியதல் கேட்டது. இவ்வாறு கட்டியம் கூறியவர்கள் முதலில் வந்தவர்கள். பிறகு முரசு அடிப்பவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் பனைக்கொடி தாங்குவோர் வந்தார்கள். பின்னர் கையில் வேல் பிடித்த வீரர்கள் சிலர் கம்பீரமாக நடந்து கொண்டு வந்தார்கள். இவை எல்லாத்தையும் பார்த்து கொண்டே இருந்தான். கூட்டத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் சாலையின் இருபுறத்திலும் வந்து நின்று வல்லவராயனும் வந்து நின்று பார்த்தான். யானை மீது இருந்தவர்தான் பழுவேட்டரையர் என்பதை ஊகித்து கொண்டான். பெண் குலத்தின் அழகை கண்டு களிக்கும் கண்கள் வல்லவராயனுக்கு உண்டு என்றாலும் அந்த பெண்ணின் முகம் பிரகாசமான பூரசந்திரத்தை ஒட்டிய முகமாகவே தோன்றியது. அதே நேரத்தில் அந்த பெண்ணின் கண்கள் வல்லவராயனுக்கு அருகில் உற்று நோக்கின. மறுகணமே ஒரு பீதிகரமான பெண்ணின் குரல் கிரீச் என்ற கூச்சல் கேட்டது. உடனே பட்டுத்திரை மூடிக்கொண்டது. வல்லவராயன் தன் அக்கம் பக்கத்தில் நோக்கினான். தனக்கு அருகில் எத்தனையோ பேரையோ பார்த்துவிட்டு அந்த மாது கீறிட்டு சென்றாள் என்பதை ஊகித்து கொண்டான். ஏனோ அவனுடைய உள்ளுணர்ச்சி இன்னும் சிந்தித்து கொண்டே இருந்தது. எனவே சற்று முற்றும் பார்த்தான். ஆழ்வார்க்கடியான் தனக்கு சற்று பின்னால் ஒரு புளிய மரத்தில் சாய்ந்து கொண்டு நிற்பதை கண்டான். அந்த வீர வைஷ்ணவ நம்பியோடைய முகம் சொல்ல முடியாத விகாரத்தை அடைந்து கோர வடிவமாக மாறியிருப்பதையும் பார்த்தான். நன்றி.